இந்த
இந்த தூண்டி கருப்பசாமி கோயில் பற்றின சிறப்பு சொல்லுங்க.
இது எங்கள் மருங்காபுரி ஜமீனுக்கு அரண்மனைக்கு ரெண்டு அரண்மனைக்கும் காவல் தெய்வம். அதுக்கப்புறம் பொன்னூர் சங்கர்களுக்கு குலதெய்வம். அதுக்கப்புறம் எங்கள் சுட்டு சுத்தாராம மக் பொதுமக்களுக்கு சாமி வந்து பாதுகாப்பாக இருக்கிறது. முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து எங்கள் ஜமீன்தார் மொத மொதல் வேல் நட்டுருக்காரு. ஒரு வெங்கல வேல் ஒன்று, ஒரு தாம்பாளம், வெள்ளி கிண்ணம் ஒன்று வச்சுருக்காங்க. தொள்ளாயிரத்தி ப தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எங்கள் பூசாரிகிட்ட ஒப்படைச்சிருக்காரு. விஜய பூச்சா நாயக்கர் அவருக்கு எங்கள் ஜமீனோட புல் பேர் மருங்காபுரி ஜமீன். வச்சதுக்கப்புறம் அவர் அவர் தான் முத முத வேலு வச்சு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க, எனக்கு காவல் தெய்வமாக இருன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வேலுமே வந்தது. ஒரு ஒரு வேலுக்கும் ஒரு ஒரு காரணம் இருக்குது. இப்போ அண்ணன் தம்பி, நம்ம ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி, அவங்களுக்கு சொத்து சண்டை வந்துடுது. அப்பா வந்து பிரித்து விட்டு போகாமல் போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு நடந்துட்டு ஒ- ஒருத்தன் பக்கம் மெஜாரிட்டி இருக்கும், ஒரு பக்கம் மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கும். அவங்க வந்து கோர்ட்டுக்கு போனாலும் செலவாகும், தூண்டி கருப்புக்கிட்ட போய் சொல்லிட்டு வந்துடுவோம்னு சொல்லி இந்த வட்டாரம் பூராமே வருவாங்க.
ம்.
இந்த வட்டாரம் பூராமே வருவாங்க, வந்து வேண்டுதலை வச்சுட்டு போயிடுவாங்க. எப்போ என் சொத்தை எனக்கு பிரித்து கொடுத்துட்டானா எங்கள் அண்ணன், நான் வந்து உனக்கு ஒரு வேலை வச்சிட்றேன்னு சொல்லி வேண்டிட்டு போயிடுவாங்க. தூண்டி கருப்புன்னா தூண்டியை போட்டு இழுக்கும்.
ஆ.
இப்போ வந்து உங்கள் சேப்பில் வந்து நான் பணத்தை எடுத்து போயிட்டு உங்கள் சொத்தை நான் அவ்வளவு பண்ணிட்டேன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ நீங்கள் போய் தூண்டி கருப்புகிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் தூண்டியை போட்டு இழுப்பார்.
ம்.
நான் தூண்டி கருப்பு இருக்குண்டா சொல்லி பே பேச ஆரம்பிச்சார். போய் பிள்ளை இருக்குது சாமி பேர் சொன்னோடனே.
கருப்பசாமினாலே எல்லா இடத்துலையும் வந்து பிரம்மாண்டமான சிலைகள் வச்சு வழிபடுறாங்க. ஆனால் இங்கே எந்த ஒரு கருப்பசாமிக்கு ஒரு
எங்களுக்கு இங்கே கிடையாது. அவர் அளவு அவருக்கு வந்து கொடுக்கல.
ம்.
நான் இப்படி தான் இருப்பேன்,
ம்.
இந்த முகத்தில் தான் நான் இந்த சைடில் தான் இருப்பேன் அப்படின்னு அவரே வந்து சொல்லிட்டு தான் போனார். இல்லைன்னா நேரமெல்லாம் மண்டாபம்லாம் பெரிய பெரிய மண்டாபம்லாம் கட்டிட்டு முடிச்சிருப்பாங்க. பெரிய குதிரை ரெண்டு குதிரை கட்டுறதுக்கு ஆர்டர் வந்துருச்சு, கொண்டு வந்து செஞ்சுட்டாங்க. இடம் கொடுக்கல, பொட்டு இடம் கொடுக்கல,
ம்.
அப்படியே நின்று போச்சு. அப்புறம் அந்த ஆள் மன்னிப்பு வந்து கேட்டுட்டு போனார். பெண்களில் வந்து அதாவது பத்து வயசுக்கு உள்ளே வந்து உள்ளே வரலாம். பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அது ருசுறது மாதிரி பொழுது குளிக்க முழுக இருக்கிறதுனால அவங்க வந்து ஐம்பது அடிக்கு அங்கிட்டு தான் நிற்கணும். அதுக்கு மேலே வந்து ஐம்பது வயசுக்கு ஆயிடுச்சுன்னா பெரியவங்க வரலாம், உள்ளே வரலாம். அதுக்கு உண்டு அலவுண்டு உண்டு. மற்ற இதில் இந்த கன்னி பெண்களுக்கு அலவுண்டு கிடையாது. அது ஒன்று, வரவே கூடாதுங்க, சன்னதிக்குள்ள வரக்கூடாது.
அங்கே சன்னதிக்குள்ளே வரவே கூடாது. அங்கே ஒரு பத்தடி தள்ளி இங்கே தான் நின்றுக்கிறாங்க எல்லாருமே.
ஆமாம்.
அப்போன நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பள்ளழகன். போன நல்ல கொண்ட ஓட்டு கொத்த முத்து பல்லழகன் கொடிய வேட்டை அடியெல்லாம் வராரங்கே கருப்பசாமி. கோண நல்ல கொண்ட ஓட்டு கோத்த முத்து பல்லழகன் கொடிய வேட்டையாடி அங்கே வாராரங்கே கருப்பசாமி. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் பின்னுதே. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம்.